ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் தீமிதி திருவிழாவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். பாருங்கள், குடும்பத்தோட தீமிதி திருவிழாவுக்கு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கடை தெருவு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோவும் நிறையா இருக்குது. எல்லாரும் எல்லார் வீட்லேயும் சொந்தக்காரங்க, சொந்த பந்தம் எல்லாருமே வந்திருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, எவ்வளோ பே பேர் வந்திருக்காங்கன்னு தீமிதி திருவிழாவுக்கு. குழந்தைங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நெருப்பு மெரிக்கிறத பார்க்கறதுக்காக இப்போ போயிட்டாங்க. அதனால் இப்போ கொஞ்சம் கூட்டம் இங்கே வந்து வாங்குற இடத்துல கம்மியாக இருக்குது. இதுவே வந்து தீமிதி திருவிழா வந்து அங்கே தீ மிதித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து நிறைய வாங்கிக்கிட்டு போகிற மாதிரி வருவாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட்டமாக இருக்கும். அப்போ எதுவுமே வாங்க நின்று வாங்குறதுக்கே இடமே இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஸ்நாக்ஸு நிறைய கடை தெருவில் எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் கோயில். கோயிலில் வந்து தீமிதி திருவிழாவுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் கோவில். ஃபஸ்ட்டு வந்து காலையில் தேர் இழுப்பாங்க. தேர் இழுத்துட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழா நடக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேர் வந்து நிற்கிது பாருங்கள். எவ்வளோ கூட்டம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், அதனால் வந்து என்னால் உள்ளே போய் நின்று வீடியோ எடுக்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடையவே நின்றுட்டேன். நெருப்புலாம் வந்து கலைச்சி விட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூங்கரகமும் சாமியும் வருது தீமிதி திருவிழாவுக்கு. உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா மூணு தடவை சுற்றி வ நெருப்பு குழியை வந்து மூணு தடவை சுற்றி வந்ததுக்கப்புறம் தான் வந்து தீமிதி திருவிழாலாம் தீ மிதிப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பூங்கரகம் ஃபஸ்ட்டு மிதிச்சுக்கிட்டு வரும். கடைசியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சாமி மிதிச்சுக்கிட்டு வரும். பூங்கரகம் ஃபஸ்ட்டு மிதிச்சுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லோரும் ஊர் மக்கள்லாம் நிறைய பேர் தீ மிதிக்கிறவங்கெல்லாம் வந்து தீ மிதிச்சுட்டு கடைசியாக சாமி வந்து மிதிச்சுட்டு வர மாதிரி வச்சுருப்பாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மூணு தடவை அந்த நெருப்பு குழியை வந்து சுற்றி வர்றதுக்காக சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பூங்கரகம் ஃபஸ்ட்டு வந்து வரும் தீ மிதிச்சுக்கிட்டு.
ஒருவர் ஒருவர்.
ரொம்ப கூட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்க்கவே முடியல. எவ்வளோ தூரத்துல இருந்து நான் பார்க்குறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடியே வந்திருக்கணும், நாங்கள் லேட்டாக வந்துட்டேன். அதனால வந்து என்னால் கிட்ட போக முடியல. சரி, கூட்டத்தில் போய் வீடியோ எடுக்க முடியாதுன்றதுனால நான் தூரத்துலேயே நின்றுட்டேன். இப்போ வந்து பூங்கரகம் மிதிச்சுக்கிட்டு வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மிதிச்சு எல்லாரும் வருவாங்க தீ மிதிச்சுட்டு. எவ்வளோ கூட்டம் பாருங்க, ரொம்ப ந சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லாருமே வருவாங்க இங்கே. பூ தீ மிதிச்சுட்டு வருது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பூங்கரகம் ஃபஸ்ட்டு வந்துருச்சு. அங்கே வந்து மேலே ஸ்டேஜில் நின்றுக்குவாங்க. இப்போ வந்து மெரிக்கிறவங்க எல்லாரும் வந்து மெரிச்சுக்கிட்டு வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பின்னாடியே எல்லாரும் மிதிச்சுக்கிட்டு வருவாங்க. யாரெல்லாம் தீமிதி திருவிழாவில் நெருப்பு மெரிக்கணும்னு இருக்காங்களோ, வேண்டிக்கிட்டு இருக்காங்களோ, அவங்க எல்லாருமே வந்து மிதிச்சுக்கிட்டு வருவாங்க.
கண்டிப்பா கிடைக்கும். சக்தி வாய்ந்த வீர பாஞ்சாலி அம்மன். நம்ம இருக்கும்போது வீர பாஞ்சாலி சக்தி வாய்ந்த ஊரு. அதனால பொலிவா வாங்க, ஒன் பை ஒருத்தர் ஒருவராக.
கடைசியாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமி வந்து மிதிச்சுக்கிட்டு வர மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி ஆடிக்கிட்டு வருது. எவ்வளோ கூட்டம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராகவும் ஜாலியாகவும் இருந்தது. எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து எல்லோரும் வருவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஐஸு வாங்குகிற திங்ஸ் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, அதே மாதிரி தேவையான வந்து திங்ஸ்லாம் பசங்களுக்கு வந்து பொம்மை, அது வளையல், அது மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.